Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு வகையான சமையல் குறிப்பு தான் கொடுத்துருக்குறேன். பாருங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிருந்தீங்கன்னா முழுசும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மார்னிங் காப்பி போட்டதோடைய பக்கத்தில் வந்து மொதல் நாள் வச்ச குழம்பு இருந்துச்சு. அந்த குழம்பையும் சுடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நைட்டு ஒரு ஆறு மணி நேரம் கொண்டக்கடலையை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ நான் சன்னா மசாலா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே நம்ம சன்னா மசாலா ரெசிபி போட்டாச்சு. அதனாலே நான் வந்து இப்போ கொஞ்சம் தான் அதை வீடியோ எடுத்தேன். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த சன்னா மசாலா பேஸ்ட்டில் சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கிட்டு அந்த மிக்சியில் நம்ம ஆட்டுவோம்ல, தக்காளி முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டோட தண்ணியும் அப்படியே கழுவி அதில் ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம வந்து அந்த கொண்டக்கடலையும் அதில் சேர்த்துக்கிட்டு பிரட்டி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு போடுவோம்ல இலை, அந்த இலையை வந்து லாஸ்ட்டாக அது மேலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து சேர்க்கலை. நீங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு கிளறு கிளறிட்டு கொஞ்சம் இறுகுனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். நான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சன்னா மசாலா மட்டும் தான் பண்ணினேன். கேப்டன் சாரோட நியூஸ் வந்து டிவியில் ஓடிச்சு. அதோட மனசு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதையே பார்த்துட்டு டைம் போயிடுச்சு. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து இனி லஞ்சு சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதோட நான் வந்து சமையல் ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தக் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒன்றரை கப் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப் ரைஸ்க்கு மூணு கப் தண்ணியை ஊற்றி அதையும் நான் குக்கரில் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து விசில் குக்கரில் போடலை, கரண்டு குக்கரில் தான். கரண்டு குக்கர்லேயும் க குக்கர் வேலை செய்யலை, அதனால் நான் கேஸில் தான் போட்டேன். குக்கரில் போட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேன். இதே மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்குங்க. பசங்களுக்கு லீவ் விட்டதுலேருந்து வீடு க்ளீன் பண்ணுறது தான் வேலையாக இருக்குது. நிமிஷத்துக்கு ஒரு தடவை வீடை வந்து கோலம் பண்ணி வச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நண்டு கிரேவி வந்து இந்த மாதிரி வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மஞ்சத்தூள் முடிஞ்சிருச்சு. நான் வந்து கறி மசாலா தூள் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிட்டேன்.
பசங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சி, இந்த மாதிரி நண்டு சூப்பு வச்சு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லிட்டு தான் நான் அது வாங்கினேன். கடைசியில் இது கிரேவி மாதிரி பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக அந்த நண்டுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, நண்டே தண்ணி ஊற்றி அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளவுதான். இனி நண்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். வந் என்னையை பொறுத்த வரைக்கும் கனவா இறால் இதுகளுக்கு தான் உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்கும். நண்டு குழம்புக்கு மட்டும் எனக்கு கத்திரிக்காய் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். அதே தண்ணி விட்டு வந்துருச்சு. ரைஸையும் பக்கத்துலேயே நம்ம போட்டாச்சு. கொண்டக்கடலை சன்னா மசாலா வச்சதில் எப்படியோ ஒன்று மிஸ் ஆகிருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையை வந்து நான் சூப்பு வைக்க போகிறேன். பசங்களுக்கு வந்து மழை வந்ததுலேருந்து நான் முருங்கைக்கீரையை வந்து சூப்பு பண்ணி கொடுக்கல. மழை டயத்தில் வந்து கீரை வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது, அதனால தான் பண்ணலை. இப்போ வந்து கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குது இந்த ஒரு நாலஞ்சு நாளாக, அதனால் சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடுகுலேருந்து காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாத்துக்கும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லேசாக வதக்கிக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சோடா உப்பு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்புறமா நம்ம வந்து கறி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா கீரையை அள்ளி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. கீரையை வந்து ஒரு தடவை மூடிட்டு இடையில திறந்து பார்க்கக்கூடாது. நம்ம வெந்துருச்சுன்னா அந்த டைம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் திறந்து பார்க்கணும். திறந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணாமல் வைக்கணும், இல்லைன்னா கீரையோட கலர் மாறிடும். இப்போ வந்து கீரை ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவு இறால் சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் பண்ணி பாருங்கள். இறால் சேர்த்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பால் இருக்குல்ல, அதில் வந்து தண்ணி பால் தனியாக, கெட்டிப்பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா நம்ம இப்போ பெரட்டிட்டு இப்போ தண்ணி பால் தேவையான அளவு சேர்த்து வேக வைக்கலாம். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக ஊற்றுறதுக்கு கெட்டிப்பாலை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தண்ணி பாலை சேர்த்தாச்சு. இது நல்லா வேகட்டும். ஏன்னா கெட்டிப்பாலை சேர்த்தோம்னா ஒரு மாதிரியாக தெரிஞ்சு திப்பி திப்பியாக மிதக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம தண்ணி பாலில் வெந்ததுக்கப்புறமா இறக்க போகும்போது நம்ம கெட்டிப்பாலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், லஞ்ச் ஒர்க்கு முடிஞ்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால லாஸ்ட்டாக தான் எடுத்தேன். இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ. நான் மார்னிங் வந்து ரைஸ் ஊற போட்டு வச்சுருந்தேன், உளுந்து ரைஸு. நைட்டுக்கு வந்து நம்ம ஆட்டி வச்சிட்டோம்னா காலையில் மார்னிங் பசங்களுக்கு இட்லியாவது தோசையாவது சுடலாம்னு சொல்லிட்டு அதை நான் வந்து ஃபஸ்ட்டு உளுந்து ஆட்டி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அரிசி ஆட்ட போகிறேன். இது எங்கள் வீட்டில் உள்ள அரிசி, எங்கள் வயக்காட்டில் உள்ள அரிசி தான், குத்தரிசின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
மாவாட்டிக்கிட்டே பக்கத்தில் துணியும் போட்டு அதுவும் லோடாகிக்கிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, என்னோடய இந்த வந்து வாஷிங் மிஷின் வாங்கி செவன் இயர்ஸ் ஆகுது. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து ஸ்லோவாக தான் வருது. நான் வந்து மிக்சியில் வந்து போட்டுட்டு நல்லா ஒழுங்காக மூடாமல் நான் வாஷிங் மிஷினை பார்க்க போயிட்டேன். மாவு வலிஞ்சிருச்சு. ஓகே கைஸ், நான் இப்போ வந்து மாவை ஆட்டி முடிச்சிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து அந்த கப்பை கழுவுறதுக்கு முன்னால் அதில் அங்கங்கே மாவு அப்படி இருக்கும்ல, அதில் நான் தேவையான அளவு சால்ட், மாவுக்கு எவ்வளோ சால்ட் போடுமோ அதை போட்டு மிக்சியில் அப்படியே அடித்து எடுத்துகிட்டு வந்து அதை ஊற்றி தான் இப்போ கலக்க வரேன். இப்போ நம்ம மாவை மா வாளியில் ஊற்றி வச்சாச்சு. அந்த சைடில் உள்ளதெல்லாம் அப்படியே வலித்து எடுத்துடலாம். க்ளீன் ஆக்கியாச்சு. இது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மாவாட்டுற வேலை முடிஞ்சிச்சு. இனி கப்பை கழுவி க்ளீனாக கவுத்தி வச்சிடலாம். இந்த வாளி பார்த்திங்கன்னா, அந்த பேஸ்கெட் வந்து நம்ம பர்வீன் பிரியாணி அங்கே தான் கொடுத்தாங்க. ராம்நாட்டில் இருக்க இந்த கடை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா திங்ஸும் நான் இப்போ இதில் தான் வச்சுருக்கிறேன். மிக்சியவும் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கவுத்தி வச்சிடலாம் அந்த இடத்துல. இப்போ பாருங்கள், நான் அந்த தண்ணி கொஞ்சமாக வருதுன்னு நல்லா அந்த பார்த்தீங்களா, இப்படி நூல் மாதிரி வடியுது. எல்லாருக்கும் இப்படி தான் இருக்குமா, இல்லை இதில் ஏதாவது கோளாறாக கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.